இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
பைக்கில் சென்று கொண்டிருந்த காதலனை காதலி வழிமறித்து சட்டையை பிடித்து தாக்க முயன்றதோடு தர்ற தர்றவென காவல் நிலையத்திற்குள் இழுத்துச் சென்று ஒப்படைக்கும் காட்சிகள்தான் இவை. தாம்பரம் பகுதியைச் சேர்ந்த அகிலா என்ற பெண் சானட்டோரியம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். அதே நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த பிரதாப் என்பவரோடு அகிலாவிற்கு பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. இருவரும் 3 ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் திருமணம் செய்து கொள்வதாக பிரதாப் தெரிவித்து அகிலாவிடம் நெருங்கி பழகி வந்ததாக கூறப்படுகிறது. அகிலா காதலிப்பது அவரின் குடும்பத்திற்கும் தெரிய வந்துள்ளது. கடந்த சில நாட்களாக பிரதாப் வேலைக்கு வராமலும் அகிலாவை புறக்கணித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் பிரதாப் வேறு ஒரு பெண்ணோடு பழகி வந்தது அகிலாவிற்கு தெரிய வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அகிலா, அவரின் தாய் மற்றும் உறவினர் ஆகியோர் தாம்பரம் பகுதியில் வீட்டிற்கு பொருட்களை வாங்கிவிட்டு தாம்பரம் மகளிர் காவல் நிலையம் அருகே நடந்து சென்றுள்ளனர். அப்போது பிரதாப் தனது உறவினர் பெண் ஒருவரோடு பைக்கில் சென்று கொண்டிருந்துள்ளார். உடனே பைக்கை வழிமறித்த அகிலா பிரதாப்பின் சட்டையை பிடித்து தாக்க முயன்றுள்ளார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. மகளிர் காவல் நிலையம் அருகே சட்டம் ஒழுங்கு மற்றும் குற்றப்பிரிவு காவல் நிலையமும் ஒரே வளாகத்தில் அமைந்திருப்பதால் அங்கு நின்ற போலீசாரும் வேறு வழக்கிற்காக வந்த வழக்கறிஞரும் சப்தம் கேட்டு வெளியே சென்று பார்த்திருக்கிறார்கள். அங்கு வந்த போலீசார் அகிலாவிடம் சட்டையில் இருந்து கையை எடுக்குமாறு கூறி வற்புறுத்தியதால் அகிலா காதலனின் சட்டையில் இருந்து கையை எடுத்தார். அங்கு நின்ற அகிலாவின் தாயார் பிரதாப்பை என் மகளோடு பழகி ஏமாத்த பாக்கிறியா என்பது போல ஆபாச வார்த்தைகளால் திட்டியுள்ளார். பிரதாப் அங்கிருந்து பைக்கில் தப்பிக்க முயன்ற போது அங்கிருந்த காவலர் ஒருவர் சாவியை பிடுங்கி வைத்துக் கொண்டார். இதனால் தப்பிக்கும் முயற்சியும் தோல்வியில் முடிந்தது. பின்னர் தனது காதலனின் சட்டையை பிடித்து தர்ற தர்றவென அங்கிருந்து மகளிர் காவல் நிலையத்திற்குள் அழைத்து சென்ற அகிலா காதலனை போலீசாரிடம் ஒப்படைத்தார்.
பைக்கில் அமர்ந்திருந்த பெண் தனது உறவினர் பெண்தான், அவரிடம் தவறான நோக்கத்துடன் பழகவில்லை எனவும் பிடிபட்ட பிரதாப் போலீசாரிடம் தெரிவித்தார். இதையடுத்து இருதரப்பு வழக்கறிஞர்களும் மகளிர் காவல் நிலையத்திற்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக தாம்பரம் செய்தியாளர் வசந்த்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.